வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம எந்த இடத்த பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பாரிஸில் இருக்க ஒரு பியூட்டிஃபுல் சூப்பரான ஒரு ஹோம் அப்ளைன்சஸ் ஷாப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பக்கா ஹோல்சேல் ஷாப்பு இது. ஹோம் அப்ளைன்சஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஹவுஸ் கீப்பிங் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மளிகை கடை வச்சுருந்தாலும் சரி, ஃபேன்சி ஷாப் வச்சுருந்தாலும் சரி, ஸ்டேஷ்னரி ஷாப்பு, இது மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், இது மாதிரி எந்த ஷாப் வச்சுருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவில் இருக்க பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலும் விற்கிற மாதிரியான பொருள் தான். ஸோ அது என்னென்ன பொருள்னு என்னென்ன அந்த கடையில் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இந்த மாதிரி பிஸ்னஸ் சம்மந்த fancy shop, gift shop, stationery shop, இது மாதிரி சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாரிஸ் போகணுன்னா நாங்கள் எப்போவே பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் தான் வருவேன். நீங்கள் ட்ரெயினில் வரீங்கன்னா சென்னை கோட்டையில் இறங்கிங்க. பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா பாரிமுனை பஸ் ஸ்டாண்டில் இறங்கிக்குங்க. இறங்கிட்டு பார்த்தீங்கன்னா என்எஸ்சி போஸ்ட் ரோடு வந்துருங்க. இது இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சி போஸ்ட் ரோடு தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மள மாதிரி கடை வச்சிருக்க எல்லா நண்பர்களும் ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம பாரிஸில் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா கான்ஃபிடண்ட்டாக இந்த நம்ம வாங்குற பொருள் வந்து ஹோல்சேல் ரேட் தான் போடுறாங்களா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்படி நம்பிக்கையான ஒரு கடையை தான் நம்ம வந்து எப்போவுமே நம்ம சூஸ் பண்ணி வாங்கணும். அப்படி ஒரு அருமையான கடைக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். இங்கே போனீங்கன்னா 100% ஹோல்சேல் ரேட்டு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் இவங்க வந்து லார்ஜஸ்ட் சப்ளையர், நிறைய ஷாப்புக்கு பெரிய வெளியூருங்களுக்குலாம் நிறைய சப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதனால் நம்பிக்கையாக இந்த ஐட்டம்ஸ், அதாவது ஹவுஸ் கீப்பிங் ஐட்டம்ஸ் எல்லாமே இவங்ககிட்ட கிடைக்கும். இப்போ நம்ம போக போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தேவராஜ் முதலி ஸ்ட்ரீட். நம்ம அதாவது ஷாப்போட நேம் பார்த்திங்கன்னா ஸ்மைல் இந்தியா நம்பர் 2 தேவராஜ் முதலி ஸ்ட்ரீட் தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ இப்போ நம்ம நிற்கிற இடம் தான் பார்த்திங்கன்னா தேவராஜ் முதலி ஸ்ட்ரீட். இங்கே பார்த்திங்கன்னா இந்த ஷாப்புக்கு பில்டிங்க்கு ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடை இருக்கும். பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ எப்போவுமே அந்த இடம் வந்து ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும், க்ரௌடாக தான் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் பில்டிங் தான் எஸ்எஸ்பி டவர். இப்போ நம்ம வந்து இந்த எஸ்எஸ்பி டவருக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இந்த நம்ம போகக்கூடிய ஷாப் வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸ்க்குள்ளே தான் இருக்குது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் நிறைய ஷாப்பில் இது மாதிரி ஹவுஸ் கீப்பிங் ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா எல்லா ஷாப்போடையும் நீங்கள் ரேட்டு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் கண்டிப்பாக வந்து ரேட்டு வந்து ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்க பார்த்தீங்கன்னா இந்த டக்குன்னு வந்து நமக்கு ஒரு ஷாப்பை வந்து கண்டுபிடிக்கிறது, நல்ல ஒரு கரெக்டான ஷாப்பை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மைல் இந்தியா ஷாப்போட என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மாப் ஐட்டங்கள் எல்லாமே தொங்க போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஷாப்பில் என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து முடிஞ்சலை இங்கே ஞாபகம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். மீதி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் நேரடியாக போய் பார்த்துக்குங்க. ஸோ இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா சாதாரண மாப் ஐட்டம், அதாவது பார்த்தீங்கன்னா கையில் புளிகிற மாதிரி மாப்பில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் மொத்தமாக இங்கே கிடைக்கும். அடுத்ததாக ட்விஸ்டிங் மாப்பில் China twisting mop, Indian twisting mop எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். அதுக்கு தொடப்ப இடத்துல பார்த்தீங்கன்னா சொல்லவே வேணாம். ரெகுலர் தொடப்பமாக இருந்தால் நிறைய வெரைட்டிஸ் ஆர்டினரி, அதாவது 70 ருபீஸ்லேருந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். ஆர்டினரி, டஸ்ட்லெஸ், இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் பர்மா தொடப்பத்தில் பார்த்தீங்கன்னா பின்னல் தொடப்பம், குச்சி பர்மா தொடப்பம், பிளாஸ்டிக் தொடப்பம். அதுக்கப்புறம் மேட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் கிடைக்கும். நூல் மேட்டு, துணி மேட்டு, ரப்பர் மேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர துடைக்கிற ப்ரஷ்ஷில் எல்லா சைஸும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் phenyl, Harpic, Lysol, dustbin cover, soap oil, ஸ்க்ரப்பர் ஐட்டம், அதாவது பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலர் இருக்க ஸ்க்ரப்பரு, மெட்டல் ஸ்க்ரப்பரு, கார் டஸ்டரில் எல்லா சைஸும் கிடைக்கும். துணி கிளிப்பு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மாடலுங்க. ரேட்டெலாம் ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்கும் இந்த கடையில். அதுக்கப்புறம் துணி வாஷ் பண்ணுற ப்ரஷ்லையும் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அப்புறம் சிங்க் ப்ரஷ்லையும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வெரைட்டிஸ் இங்கே கிடைக்கும். சின்னது, பெருசு, மீடியம் அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டாய்லெட் ப்ரஷ்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ மொத்தமாக இங்கே வாங்கலாம். Ordinary size, medium size, jumbo size எல்லா வெரைட்டிஸ் இங்கே கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சிலம்பம் குச்சி, yellow cloth, checked cloth, checked கிளாத்தில் சின்னது பெருசு, எல்லோ கிளாத்துலையும் அதேமாதிரி சின்னது பெருசு. ஒட்டடை குச்சிலையும் பார்த்திங்கன்னா இந்தியா ஒட்டடை குச்சி, சைனா ஒட்டடை குச்சி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் பாட்டில் வாஷ் பண்ணுற ப்ரஷ்ஷு, இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அது மட்டும் இல்லாமல் ரூம் ஸ்ப்ரே, அப்புறம் வந்து டைல்ஸ் வாஷ் பண்ணுற ப்ரஷ்ஷு, கார் க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. அப்புறம் வைப்பர் ஐட்டத்தில் பார்த்திங்கன்னா சின்னது பெருசு மீடியம்னு அதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த ஷாப்புக்கு போனீங்கன்னா ஸோ 10,000 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 15,000 ரூபா ஆகிடுங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க இந்த ஷாப்பில். இப்போ உங்கள்கிட்ட சொன்னது வெறும் பாதி தாங்க. எனக்கு அவ்வளோதான் ஞாபகம் இருக்குது. அதனால் ஞாபகம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சொன்னேன். நேரடியாக போய் பாருங்கள். இப்போ கடை புதுசாக வைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீ இந்த கடைக்கு போயிடுங்க. அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாத்தையும் கிட்டத்தட்ட எல்லாமே இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணி. இப்போ ஆல்ரெடி நீங்கள் ஷாப் வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வேறு எங்கேயோ வாங்கிட்டு இருந்தாலும் நீங்கள் இந்த கடைக்கு ஒரு தடவை போய் பாருங்கள். அந்த ரேட்டை கம்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இந்த வீடியோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். பாரிஸ் சம்மந்தமாக, பர்ச்சேஸ் சம்மந்தமாக, அதாவது எந்த கடையில் என்ன வாங்கலாம், ஃபேன்சி ஐட்டம் எந்த கடையில் வேணால் கம்மியாக கிடைக்கும், கண்ணாடி வளையல் எந்த கடையில் வேணால் கம்மியாக கிடைக்கும், டெக்கரேஷன் ஐட்டம் எங்கே பக்கா ஹோல்சேலில் கிடைக்கும் அப்படின்னு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸ்டேஷ்னரி ஐட்டம் எங்கே வாங்கணும், பிக்சர் ஷாட்டில் எங்கே வாங்கணும், பந்தர் ஸ்ட்ரீட்டில் என்ன கிடைக்கும், நாராயணமூர்த்தி ஸ்ட்ரீட்டில் என்ன கிடைக்கும் அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நிறைய வீடியோஸாக நான் போட்டிருக்கேன். இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸோ நாங்கள்லாம் கடை வச்ச புதுசில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. கரெக்டான ஒரு ஹோல்சேல் கடையை வந்து கண்டுபிடிச்சி அதில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. இப்போ Chennai Parrys பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை 10 கடையில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு கடைக்கும் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அந்த 10 கடையை நம்ம சூஸ் பண்ணி அதில் எந்த கடை பெஸ்ட்டாக இருக்கோ அதில் தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ அப்படி நாங்கள் தேடி தேடி இப்போ கண்டுபிடிச்ச கடைங்களே இதுவும் ஒன்றுங்க. ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய கடை இருக்குதுங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து எந்த கடை நம்மளுக்கு வந்து ரேட் கம்மியாக கொடுக்குறோன்னு கரெக்டான ஹோல்சேலில் கொடுக்குறாங்களோ அந்த கடையில் தான் நம்ம வந்து கடைக்குன்னு ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளும் 4 காசு சம்பாதிக்க முடியும். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மாதிரி ஒரு லைக்கை போட்டுங்க. அப்போ தான் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் இந்த வீடியோ நிறைய பேர்ட்டு கொண்டு போய் சேர்க்குது, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. Thank you very much. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.